FRESH LAYOUT புதிய மனைப்பிரிவு ஒப்புதல். திட்டமிட்ட பகுதி, அதாவது பிளானிங் ஏரியா. இந்த பிளானிங் ஏரியாவில் உங்களுடைய நிலம் அமைஞ்சு, அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லையில் உங்கள் நிலம் இருக்குது, அதுக்கு மனைப்பிரிவு நீங்கள் வந்து கோரினால் அஞ்சு ஏக்கர் வரையிலும் நீங்கள் வந்து மனைப்பிரிவுக்கு சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில், மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். ரைட்டு. இப்போ நீங்கள் ஒரு நபர் வந்து அஞ்சு ஏக்கருக்குள்ளே வந்து அனுமதி பெற்று விட்டீர்கள் பிளானிங் ஏரியாவில். மீண்டும் அதே நபர் பேரில் அருகாமையில் அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டு அமைந்தால் அதில் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்திலே நீங்கள் அனுமதி பெறலாமா என்ற கேள்வி எழுந்தால் கண்டிப்பாக அனுமதி பெற இயலாது. அந்த மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்தால் ஒப்புதலுடன், குறிப்புடன், இடைநேராய்வு குறிப்புடன் மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்கம் சென்னை அவர்களால் ஒப்புதல் அளிக்கப்படும் என்று விதிகளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸோ நீங்கள் அஞ்சு ஏக்கர் வரையிலும் தான் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லையில் வந்து அனுமதி வழங்கலாம். மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் அனுமதி வழங்கலாம். அதே நபர் மீண்டும் திருப்பி வந்து அருகாமையில், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டு நான்கு திசையில் ஒரு திசையில் வந்து எனக்கு இன்னொரு அஞ்சு ஏக்கர் வந்து வேணும் அப்படின்னா அது வந்து நகர் ஊரமைப்பு இயக்கம் சென்னை இயக்குனர் பேர் தான் வந்து அனுமதி அளிக்கணும் என்று விதிகளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.